காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்க்கிறவா?
ஆடுபுள்ளி வீரர்களுக்கு பெருமை சேர்க்கிறவா?
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
காலையில் சிறந்த காலை
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஒரே நிமிடம். லாஸ்ட் ஃபார் ஒன் மினிட். கடைசி ஒரே நிமிடம். காலையில் சிறந்த காலை சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மண்ணி மைதா தொழிலதிபர் ஒத்தமுடி அவர் சோழ அலங்கரிக்கிறார்.
இதற்கு அடுத்தபடியாக மல்லாக்கோட்டை ஊராட்சி மன்ற தலைவர்.
அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் அஞ்சூர் நாடு ஏனாதி அவைனா ஜான்சி அவர்கள் சார்பாக வட மஞ்சு விரட்டுடைய சத்திரியான் பேர் கோத்தான்பட்டி வழக்கறிஞர் மணி வண்ணன் அவரது சுருளி காலை. அந்த காலையில் அடங்கிய வீரம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டம் ஓட்டுக்குள் யூ கே நரேஷ் விஜய் பயணிகள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு பெற பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்களா?
சிறப்பான காலையா,
சிறப்பு மிக்க ஒன்பது வீரர்களா?
ஆற்றல் மிக்க காலையா, ஒரு காலையா?
அறிவு மிக்க நண்பர்களா? ஒன்பது கல்லூரி மாணவர்களா?
இதற்கு அடுத்தபடியாக
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக அஞ்சூர் நாடு பூவந்தி முத்துக்குமார் ரேடியோ சார்ந்த அன்பு சொந்தங்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல இருபத்தி ஒன்று சிறப்பு பரிசு. நானூர் நாடு தமராக்கி தமிழ்நாடு காவல்துறை அதிகாரியும் தமிழகத்தின் தலை சிறந்த கபடி வீரர் அண்ணன் ரஞ்சித் அவர்கள் சார்பாக ஆயிரத்தி ஒன்று சிறப்பு பரிசு. மதுரை மாவட்ட மேலூர் காஞ்சிபுரம் குழு சார்பாக இருபத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
மேலும் விழாக்குழு வழங்கப்படுகின்ற பரிசுகளை வெல்வதற்கு சிவகங்கை மாவட்டம் அஞ்சூர் நாடு ஏனாதி அருணா ஜான்சி சார்பாக ஊர்குத்தாம்பட்டியை சேர்ந்த வழக்கறிஞர் மணிவண்ணன் அவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
மேலும் மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசு அஞ்சூர் நாடு சுண்ணாம்பு வழக்கறிஞர் சூர்யா அவர்கள் சார்பாக இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
மேலும் இந்த நாட்டை திருவாசை கிருஷ்ணன் சார்பாக நூத்தி ஐம்பத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
சிறப்பு பரிசுகள் குவிந்த வண்ணம் உள்ளன.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக பூவந்தி முத்துக்குமார் ரேடியோ சண்டை சொன்னங்கள் சார்பாக ஐநூத்தி ஒன்று. நானூர் நாடு தமராக்கி தமிழக காவல்துறை அதிகாரியும் தமிழகத்தில் தலை சிறந்த கபடி வீரர் அன்பு அண்ணன் ரஞ்சித் அவர்கள் சார்பாக ஆயிரத்தி ஒன்று, சென்னாமூர் வழக்கறிஞர் சூர்யா அவர்கள் சார்பாக இருபத்தி ஒன்று, அஞ்சூர் நாடு ஏழாவது வழக்கறிஞர் விஸ்வா அவர்கள் சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. திருப்பாச்சேத்தி கிருஷ்ணன் அவர்கள் சார்பாக நூத்தி ஐம்பத்தி ஒன்று சிறப்பு பரிசு. அத்தனை சிறப்பு பரிசிலேயே விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை அஞ்சூர் நாடு ஏழாவது அரையா ஜான்சி சார்பாக வடமஞ்சுவிரட்டிலே கடந்த பத்து ஆண்டுகளாக வடமஞ்சுவிரட்டின் சக்தியனாக அவதரித்துக் கொண்டிருக்கின்ற ஊர்குளத்தான்பட்டி வழக்கறிஞர் மணி வண்ணன் அவரது சுருளி காலை மிக துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையை அடக்கிய வீரர்கள் ஒரே நோக்கத்தோடு மதுரை மாவட்ட ஊத்துக்குளி யூ கே நரேஷ் நண்பர்கள் துடிப்புடன் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக அஞ்சூர் நாடு ஏனாதி கண்ணாயிரமூர்த்தி மாடுபிடி வீரர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. அத்தனை சிறப்பு பரிசுகளையே விழாவுக்கு வழங்க இருக்கிற பரிசு தொகை பெறுவதற்கு காலையின் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்களா, சிறப்பு மிக்க வீரர்களா?
சிறப்பான காலையா? முன்னாடி நீங்க ஓரமா போய் உட்கார்ந்துருங்க, மாடு தெரியல.
சிவகங்கை மாவட்டம் மல்லாக்கோட்டை ஊராட்சி மன்ற தலைவர் கே ஆர் வி ராதாகிருஷ்ணன் அவர்களுக்காக ஆயத்தப்படுத்துமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
அந்த காலை எதிர்வதற்காக திண்டுக்கல் மாவட்டம் நத்தம் பட்டணம் பட்டி கருப்பர்கள் வீரர்கள் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் வந்திருக்க
அவர்கள் அடுத்தபடியாக பதினெட்டாவது சுப்புராஜ் நினைவாக நேதாஜி காலை ஆயத்தப்படுத்துமாறு கேட்டுக்கொள்கின்றோம். அந்த காலை எடுப்பதற்கு காரைக்குடி நகர் சீவூரி காரியமன்ற வீரர்கள் தங்களை ஆயத்தப்படுத்துமாறு கேட்டுக்கொள்கின்றார்.
நேரங்கள் ஒதுங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியில் வென்றது யார்?
வெல்ல போவதியா?
காலையின் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க நண்பர்களா, ஒன்பது கல்லூரி மாணவர்களா, அருமை நில நாயகனா, ஐயா தந்த வீரரா?
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா, ஒரு காலையா, கட்டுடல் வேலியா, ஐயன் வளர்த்த காளையா? நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியில் வென்றது யார்?
வெல்ல போவதியா?
மாட்டினுடைய உரிமையாளர்களே, மாட்டுக்குடி வீரர்களை காலை களம் அமைத்து விடப்பட்டு ஐந்து நிமிடங்கள் நிறைவேற்றது. காலை களம் அமைத்து விடப்பட்டு சரியாக ஐந்து நிமிடங்கள் நிறைவுற்றது என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியில் பரிசுகளை பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மதுரை மாவட்டம் தச்சம்பத்து லிங்கம் கணேஷ் நினைவாக நூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக மதுரை மாவட்டம் தச்சம்பத்து லிங்கம் கணேஷ் நினைவாக இருபத்தி ஒன்று, பூவதி முத்தகுமார் ரேடியோ சங்க சங்கங்கள் சார்பாக ஐநூத்தி ஒன்று, நானூறு நாடு தவறாக்கி ரஞ்சித் அவர்கள் சார்பாக ஆயிரத்தி ஒன்று, திருப்பாச்சேத்தி கிருஷ்ணன் அவர்கள் சார்பாக நூத்தி ஒன்று, மேலூர் காஞ்சிபுரம் குழு சார்பாக நூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. ஏழாவது கண்ணாபுரமூர்த்தி குழு சார்பாக ஐநூத்தி ஒன்று, வழக்கறிஞர் உஷா அவர்கள் சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அதில் சிறப்பு பரிசை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவுமிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, கருமை நிற நாயகனா, ஐயா வென்ற வீரனா.
சிறப்பான காலையா, மிக்க காலையா, ஒரு காலையா, கட்டூரல் மேனையா, ஐயன் வளர்ந்த காலையா, என்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா?
அண்ணே அண்ணே முன்னாடி நிக்கிறாங்க.
முன்னூத்தி ஒன்று சிறப்பு பரிசு வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
மேலும் இந்த மாட்டின் சிறப்பு பரிசாக ஏனாதி அழகு சக்தி அவர்கள் சார்பாக, சத்யா அவர்கள் சார்பாக மேலும் இந்த மாட்டின் சிறப்பு பரிசாக ஏனாதி அழகு சக்தியா அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல முன்னூற்றி ஒன்று சிறப்பு பரிசு.
அதனை சிறப்பு பரிசை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள், சிறப்புமிக்க வீரர்களா, அறிவுமிக்க வீரர்களா, இன்றைய வீரா அந்த வரலாறு வெல்ல போவது இறுதியில் ஆட்டமா, கொம்பால் மிரட்டுகின்ற காளையா,
சிறப்பான காலையா, மிக்க காலையா, ஒரு காலையா, காலையா தலைமையில் ஓட்டமா, அதை நம்பிக்கை இழுக்க துடிக்கின்ற ஒன்பது நண்பர்களா,
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
அதை மொத்தமிட துடிக்கின்ற ஒன்பது வீரர்களா,
சத்தம்மா இல்லை முத்தம்மா யார் என்ற புறத்திலிருந்து பார்ப்போம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
சமயத்திலே ஆடு களத்தில் அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மண்ணி மைதா தொழிலதிபர் எத்தன்முடி சோழ ராஜன் அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குள் வழங்க இருக்கின்ற பரிசுகளை பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா,
பாண்டிய மன்னனுக்கு பெருமை சேர்த்திடலாம்,
வெள்ளையனை இடத்தால் விரட்டி அடித்த வீரமங்க வேலுநாச்சியார் மண்ணிற்கு பெருமை சேர்த்திடவா.
அந்தவர் ஓட்ட சிந்திகள் வாழ்ந்த வாழ்ந்த மண்ணிற்கு பெருமை சேர்த்திடலாம்.
சீட்டி அடியுங்கள், வீரர்கள் உற்சாகப்படுத்துங்கள் எங்களது கர ஓசை.
கை தட்டுங்க. வீரர்களை ஊக்க மருந்து
ஆட்டம் ஓட்டம் அழிவு தந்திர
வெற்றி வரிசை நிலை நாட்டிலே
ஆடுகிற உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாட்டுக்குடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்களா, சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க நண்பர்களா?
சிறப்பான காலையா, ஆரோக்கிய காலையா? இந்த நாட்டுக்கு சிறப்பு பரிசாக ஏனாதி மண்ணி மைந்தர் தொழில் அதிபர் ஓட்டங்குடி சாமி ராஜன் அவர்கள் சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அதனை சிறப்பு பரிசை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்கள் சிறப்பான வீரர்கள்.
மேலும் இந்த நாட்டுக்கு சிறப்பு பரிசாக நாடக உலகின் மிருதங்க சக்கரவர்த்தி ஏனாதி மண்ணின் மைந்தர் என்ஆர் சின்ன ஜெயராஜ் அவர்கள் சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
மேலும் சிறப்பு பரிசை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
புகழ் சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசாக காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
ஆற்றலை சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசுகளை பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்களா,
மேலும் நாட்டின் சிறப்பு பரிசாக திருப்புவன பரவூர் பி டி வாத்தியார் ரமேஷ் மற்றும் சீனா செல்வ பிரதர் சார்பாக அன்றல்ல இரண்டல்ல இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. அத்தனை சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசுகளை பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்களா.
சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கிற காலை சிவகங்கை மாவட்டம் அஞ்சூர் நாடு ஏனாதி அலினா காந்தி சார்பாக ஒரு குளத்தான்பட்டி வழக்கறிஞர் மணி வண்ணன் அவர்கள் சுருளி காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றன.
அந்த காலை அடங்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு மதுரை மாவட்ட தூத்துக்குடி யூ கே நரேஷ் நண்பர்களுக்கு துடிப்புடன் வளர்ந்து கொண்டிருக்கின்றார்.
இந்த நாட்டின் சிறப்பு பரிசாக ஏனாதி கருப்பையா வாலிபர் துபாய் அவர்கள் சார்பாக ஐநூத்தி ஒன்று. மேலும் இந்த நாட்டின் சிறப்பு பரிசாக அஞ்சூர் நாடு கோவந்தி பாண்டி ஒன்பதாம் இலக்காடு சார்பாக இருபத்தி ஒன்று. காலை களமமைத்து விடப்பட்டு பத்து நிமிடங்கள் நிறைவுற்றது. காலை களமமைத்து விடப்பட்டு பத்து நிமிடங்கள் நிறைவுற்றது என்று பெருமகிழ்ச்சியோடு தெரியப்படுத்துகின்றோம்.
சீக்கிரங்கள் கைதட்டின வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
ஏனாதி ஆறுடைய புகழ் கலைவாணன் அவர்களுக்கு விழாக்குழு சார்பாக பொன்னாடு போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்ற சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம். சிவகங்கை மாவட்டம் என்றாலே கம்பர் புகழ்பாடி கன்னி தமிழ் வளர்த்த சிவகங்கை சீமைக்கு பெருமை சேர்த்திட அஞ்சூர் நாடு ஏனாதி அலையா ஜான்சி அவர்கள் சார்பாக ஊர் குளத்தான்பட்டி வழக்கறிஞர் மணிவண்ணன் அவர்கள் சூரியன் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றன.
அந்த காலை அடங்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வளர்ந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டம். மதுரை மாவட்டம் என்றாலே அந்த பாண்டிய மன்னனை கோட்டைக்கு பெருமை சேர்த்திட தூத்துக்குடி யூ கே நரேஷ் நண்பர்களுக்கு துடிப்புடன் வளர்ந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சிவகங்கை மாவட்டம் அஞ்சூர் நாடு ஏனாதி துபாய் வாழ் நண்பர்கள் கருப்பையா ராஜேஸ்வரன் அவர்கள் சார்பாக சிறப்பு பரிசு ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
இதுவரை சிறப்பு பரிசு ஒன்றல்ல இரண்டல்ல நாலாயிரத்தி நூத்தி ஐம்பது ரூபாய் குவிந்துள்ளது என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றார்.
சிறப்பு பரிசு மொத்தம் ஒன்றல்ல இரண்டல்ல நாலாயிரத்தி நூற்றி ஐம்பது என்பது மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றார்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை
இந்த கடுமையான போட்டியில் வெல்வது யார்?
வெல்ல போவதில்லை.
சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் அஞ்சூர் நாடு ஏனாதி அரினா வாஞ்சி அவர்கள் சார்பாக ஓர் வளத்தான் பட்டி வழக்கறிஞர் மணி கண்ணன் அவரது சூழி காலை மிக துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கிறது.
சிவகங்கை சீமை திருப்பூர் ஒன்றியம் அஞ்சூர் நாட்டின் தாய்கிராமம் ஏழாയി ஸ்ரீ கண்ணாமூர்த்தி அருள் சக்கரம் துணையோடு ஸ்ரீ பெரியநாயகன் மணப்பாறை உற்சவமாக முன்னிட்டு இரண்டாம் ஆண்டு நடந்து கொண்டிருக்கின்ற இந்த மாபெரும் வடமாடு திருவிழா.
பாரம்பரியமும் பண்பாடு பெற்று வரலாற்று சிறப்புடன் பிரசித்தி பெற்ற வீரம் விளைந்த அண்ணா சிவகங்கை சீமையிலே புண்ணிய பூமியா ஏனாதி மண்ணிலே அருள்மிகு ஸ்ரீ கண்ணாயிர மூர்த்தி ஸ்ரீ அருள் சக்கர் துணையுடன் ஸ்ரீ பெரிய நாயகியம்மன் கோவிலுடைய முளைப்பாரி உற்சவ திருவிழாவை முன்னிட்டு நடந்து கொண்டிருக்கின்ற மாபெரும் வரலாற்று சிறப்புமிக்க தமிழர்களின் பாரம்பரிய வீர விளையாட்டான இரண்டாம் ஆண்டு வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியிலே ஏழாவது முன்னாள் மாடுபிடி வீரர் ஹரிகரன் அவருடைய விழாக்குழுவின் சார்பாக வருக வருக அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள்.
இதற்கு அடுத்தபடியாக சிவகங்கை மாவட்டம் மல்லோக்கோட்டை ஊராட்சி மன்ற தலைவர் கே ஆர் வி ராதாகிருஷ்ணன் அவர்களை ஆயத்தப்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கின்றார்.
ஆண்ட காலையில் எதிர்ப்பதற்காக திண்டுக்கல் மாவட்டம் நத்தம் பட்டணம் பட்டி கருப்பர்கள் வீரர் தங்கள் ஆயத்தப்படுத்த
மேலவாங்கிய வீரபாண்டி விளக்கமை சார்பாக வருக வருக என்பது வரவேற்று
அவர்களுக்கு விழாக்குழுவின் சார்பாக பொன்னாடை ஏற்று புகழாரம் சூட்டப்படுகின்றது. மேலவாங்கிய வீரபாண்டி அவர்களுக்கு விழாக்குழுவின் சார்பாக பொன்னாடை ஏற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றது.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை கடந்த பத்து ஆண்டுகளாக வடமஞ்சி விரட்டிலே தனக்கென்று தனி முத்திரை பதித்த வடநாட்டினுடைய சத்திரியன் பட்டம் பெற்ற அஞ்சு நாடு ஏழாவது ஐநா காந்தி அவர்கள் சார்பாக ஓம் குளத்தான்பட்டி வழக்கறிஞர் மணிவண்ணன் அவரது சுருளி காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறது.
அந்த வேலையை அடங்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வளர்ந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
மதுரை மாவட்டம்
மதுரை மாவட்டம் என்றாலே பாண்டிய மன்னனை பெருமை சேர்த்தினா.
மதுரை மாவட்டம் என்றாலே செந்தமிழ் வளர்த்து சிந்து கவிதாடு சங்கம் வைத்து தமிழ் வளர்த்த மதுரை மாநகருக்கு பெருமை சேர்த்தியார். ஓத்துக்கு யூகே நரேஷ் விஜய் நண்பர்கள் மிக துடிப்புடன் நலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஐந்தே நிமிடம். லாஸ்ட் ஃபார் ஃபைவ் மினிட்ஸ். கடைசி ஐந்தே நிமிடம்.
சீட்டி அடியுங்க,
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்களா,
முன்னாடி நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்களா, சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க நண்பர்களா,
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா, சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
மதுரை மாநகருக்கு பெருமை சேர்த்திடவா?
சிவகங்கை மாவட்டம் என்றாலே வெள்ளிகளை மறுத்தால் விரட்டி அளித்த வீர வங்க வேலு நாச்சியார் மண்ணிற்கு பெருமை சேர்த்திடவா?
மதுரை மாவட்டம் என்றாலே யாரை வெட்டி போராடித்த பாண்டிய மண்ணிற்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள்
காலங்கள் கடந்து விட்டன.
சிறப்பான வேலைக்கு பெருமை சேர்க்கிறோம்.
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்ட கடைசி நான்கே நிமிடம். லாஸ்ட் ஃபார் ஃபோர் மினிட்ஸ். கடைசி நான்கு ஏழாதி
ஆயப்பட்டிருக்கீங்க.
ஏழாதி முன்னாள் நாடுபடி வீரர் ஹரிகரன் அவர்களுக்கு விழாக்குழு சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்ற நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்களா, சிறப்பு மிக்க ஒன்பது நண்பர்களா, அறிவு மிக்க நண்பர்களா, ஒன்பது வீரர்களா, கல்லூரி மாணவர்களா, ஐயா வெந்த வீரமா,
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா, ஒரு காலையா, கட்டுட வேலியா, ஐயன் வளர்த்த காலையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காலைக்கா,
இல்ல ஒன்பது வேங்கைக்கா?
இன்றைய வீரா அந்த வரலாறு குறிக்க போவது சிவகங்கை மாவட்டமா?
நாளைய வரலாறு மதுரை மாவட்டமா?
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு சிறப்பு பரிசில் பெறுவதற்கு வீரர்களை தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி மூன்றே நிமிடம். லாஸ்ட் ஃபார் த்ரீ மினிட்ஸ். கடைசி மூன்றே நிமிடம். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை அஞ்சு நாடு ஏனாதி அவைனா சாந்தி சார்பாக ஊர்குளத்தான்பட்டி வழக்கறிஞர் மணிவண்ணன் அவரது சுருளி காலை துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றன.
காலை அடக்கிய தீர்வோம் ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டம் தூத்துக்குடி.
இண்டிவிஜுவலா உட்காரக்கூடாது, அடே இண்டிவிஜுவலா உட்காரக்கூடாது, காது விடக்கூடாது, கவனமாக இருக்க. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்களா, சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க நண்பர்களா, காலங்கள் கடந்து விட்டன.
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா, நேரங்கள் நெருங்கி விட்டன. பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாட்டுக்குடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி இரண்டு நிமிடம். லாஸ்ட் ஃபார் டூ மினிட்ஸ். கடைசி இரண்டு நிமிடம். இதற்கு அடுத்த நிகழ்ச்சியில் ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக மல்லாக்கோட்டை நாடு மல்லாக்கோட்டை ஏஆர்பி கன்ஸ்ட்ரக்டர் உரிமையாளர் ராதாகிருஷ்ணன் அவரது மயிலை காலை அந்த காலையில் எதிர்கொள்வதற்காக திண்டுக்கல் மாவட்டம் நத்தம் பட்டணம்பட்டி கருப்பர் வீரர்கள் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு பாதுகாப்பு வருமாறு ஒரு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்களா, சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க நண்பர்களா, ஒன்பது கல்லூரி மாணவர்களா, காலங்கள் கடந்து விட்டன.
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா, ஒரு காலையா, நேரங்கள் நெருங்கி விட்டன. பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்க்கிறதா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
காலையில் சிறந்த காலை
வீரர்களும் சிறப்பான வீரர்களா,
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஒரே நிமிடம். லாஸ்ட் ஃபார் ஒன் மினிட். கடைசி ஒரே நிமிடம். காலையில் சிறந்த காலை
சிறப்பான வீரர்கள்.
கடந்த பத்து ஆண்டுகளாக வடமஞ்சு வெட்டி சத்திரிய பட்டம் பெற்ற ஊர் குளத்தான்பட்டி வழக்கறிஞர் மணிவண்ணன் அவரது சுருளி காலை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது. நடந்து முடிந்த சுற்று அஞ்சு நாடு ஏழாவது அலைனா காஞ்சியர்கள் சார்பாக வடமஞ்சி விரட்டுடைய சத்திரியன் ஊர் குளத்தான்பட்டி வழக்கறிஞர் மணிவண்ணன் அவரது சுருளி காலை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது. அவர் அவர்கள்.
இதற்கு அடுத்தபடியாக மல்லாக்கோட்டை ஊராட்சி மன்ற தலைவர் கே ஆர் ராமகிருஷ்ணன் அவர்கள் மயிலை காலை மைதானத்துக்கு கொண்டு வருமாறு கேட்டுக்கொள்கின்றார்.